காசு கொடுக்காமங்க, காசு கொடுக்காம ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு பாருங்க, கால்நடை மருத்துவமனை, அந்த கம்பவுண்டர் வேலை கூட வாங்க முடியாது இப்ப. ஏன்? நீங்க வாங்கின ஓட்டுக்கான பணம், ஓட்டுக்கான பணம், நீங்க வாங்கின 1000 ரூபாய் தான் முற்று முழுவதுமாக மொத்தமாக திருப்பி எடுத்துக்கொண்டே போறாங்க. அதுலயும் இப்ப செப்டம்பர் மாசம் பெண்களுக்கெல்லாம் மாதம் 1000 ரூபாய். எப்ப தேர்தலுக்கு முன்னாடி சொன்னாங்க, மொத்த பெண்களுக்கும் சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாதம் 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துருவான். அதுலயும் அவரு சொல்லும் போது என்ன சொன்னாங்க, நான் உங்களுடைய அண்ணன், ஒரு பிறந்த வீட்டுக்கு ஒரு பெண் வந்து போகும்போது வெறுங்கையோடு திரும்பி போகக்கூடாது, அதனால் ஒரு அண்ணன் வழி செலவுக்கு கொடுப்பதாக மாதம் 1000 ரூபாய் நான் கொடுக்கிறேன், நீங்க போய் உங்களுடைய தனிப்பட்ட செலவுக்கு அதை வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் கணவரிடம் போய் எதற்கும் காசு கேட்காதீர்கள் என்று அவர் சொன்னார். சரிங்க, 1000 ரூபாய் கொடுங்க, எப்ப தருவீங்க அப்படின்னு 7 பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. இப்ப என்ன சொல்லிவிட்டாங்க, தமிழ்நாட்டில் மொத்தம் 2,20,00,000 குடும்ப அட்டைகள் இருக்கு. அதாவது 2,20,00,000 பெண்கள் இருக்கிறார்கள், குடும்ப தலைவிகள் இருக்கிறார்கள். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, 1 கோடி பேருக்கு மட்டும்தான் நாங்க வழங்குவோம், 1 கோடி குடும்பங்களுக்கு மட்டும்தான் மாதம் 1000 ரூபாய். எப்படிங்க அது தகுதி வச்சிருக்கோங்க நாங்க. தகுதியின் அடிப்படையில் தமிழ்நாட்டு பெண்களை தரம் பிரிக்க திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிவிட்டது. நீங்கள் கடந்து செல்வீர்கள். மான தமிழ் பிள்ளைகள் நாங்கள் கேள்வி கேட்போம்.